வேற என்ன என்னங்க பண்ண சொல்றீங்க? அதுக்காக என் பொண்ணுக்கு வளகாப்பே நடத்தாம விட்டுற சொல்றீங்களா?
பொ பொய் சொல்லாத, வாயிலே பொட்டுன்னு அடிப்பேன். பொய் சொல்ற வாய்க்கு சோறு கிடைக்காதுன்னு சொல்லுவாங்க. ஆ, ஏன் பொய் சொல்ற? அப்பட்டமா பொய் சொல்ற? தேவி மட்டும் உன் பொண்ணா, நீ பெத்த பொண்ணா இருந்தா இந்த மாதிரி கண்டவன் வீட்டுல பிரசவம் பார்க்க அனுப்பி வைப்பியா? மனசுல கை வச்சு சொல்லிடி அனுப்புவியாடி?
என்னங்க இது, ஏன் இப்படி எல்லாம் பேசுறீங்க?
ஆ அப்படியே சாக்கானா நீ சொல்றதெல்லாம் உண்மைன்னு நான் ஒத்துக்குவேனா? என்ன காதுல பூவா வச்சிருக்கேன் நான்? தேவியே நீ உன் சொந்த பொண்ணு மாதிரி நினைக்கலடி. அப்படி நினைச்சிருந்தா அவளை இந்த மாதிரி அவளை விட்டுருப்பியா? அவ எக்கேடு கெட்டு போனாலும் பரவாயில்லன்னு இதை பார்த்துட்டு சும்மா இருப்பியா நீ?
இங்க பாருங்க, இன்னொரு தடவை அந்த மாதிரிலாம் பேசாதீங்க. என் தேவி செல்லத்து மேல, என் பொண்ணு மேல நான் எவ்வளவு பாசம் வச்சிருக்கேன் என் ஒருத்திக்கு தான் தெரியும்.
ஏய் போடி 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 புழுகு நீ. நீ என்னதான் மாடுலேஷன்ல மாத்தி மாத்தி சொன்னாலும் நான் நம்ப மாட்டேன். உனக்கு தெய்வம் மேல உண்மையான பாசம் இல்லவே இல்லைன்றதான் உண்மை.
கடவுளே, இந்த மனுஷனே இப்படி எல்லாம் பேசினா ஊர் உலகத்துல இருக்கவங்கள எப்படி எல்லாமோ பேசுவாங்களே. ஏன் பாசத்தை இந்த மனுஷன் சந்தேகப்படுறாரு?
ஐயோ ஐயோ அழறாடா என் செல்லம். அழுதா நம்பிடுவானா?
வேற என்னங்க என்னால பண்ண முடியும்? என்னால அழறதை தவிர வேற என்ன செய்ய முடியும்?
செல்லம் செல்லம், உன்னால அதுக்கு மேல செய்ய முடியும்டா டார்லிங். நீ மனசு வச்சேன்னு வச்சுக்கோயேன், தேவியை இந்த வீட்டுக்கே கூட்டு வந்து இங்கேயே வச்சு பிரசவம் பார்க்க உன்னால முடியும்.
ம், குடிச்சிட்டு கண்டபடி உளறிட்டு இருக்காதீங்க சரியா?
ஐயோ, உண்மையை சொன்னா உளறல்னு சொல்றியே முட்டாள். இதை பார், உனக்கு உண்மையிலேயே தேவிங்க கூட்டு வந்து வச்சுக்கணும்னு ஆசை இருக்கா இல்லையா? இங்கேயே வச்சு அவளை நல்லபடியா பார்த்துக்கணுன்ற ஆசை உனக்கு இருக்கா இல்லையா?
என்னங்க இது இப்படி எல்லாம் கேட்டுட்டு இருக்கீங்க? ஆசை இல்லாமல நான் தினமும் தேவி செல்லத்து வீட்டுக்கு போய் பேசிட்டு வந்துட்டு இருக்கேன்.
ஏ, அப்படி ஆசை இருந்தா நீ என்ன செஞ்சுக்கணும்? தேவியை இந்த வீட்டுக்கு நீ கூட்டிட்டு வரதுக்கான வழியை பார்த்துருக்கணுமா இல்லையா?
நான் தான் போய் பேசினேனே, ஆனா தேவி செல்லம் தான் பாரதி இந்த வீட்டை விட்டு போனாதான் இந்த வீட்டுக்கே வருவேன் ஒத்த கால்ல நிக்கிறாளே.
ஆ, சோ ஆன்சர் உங்ககிட்ட இருக்குல்ல. அப்ப பாரதி இந்த வீட்டை விட்டு துரத்து
எங்க பெரிய மாமா சொல்லியே அவ கேக்கல, இப்ப நான் சொல்லிதானே அவ கேட்டுற போறா.
கேட்க வைக்கணும். இங்க பாரு என் செல்ல முட்டாள் டார்லிங், தெரிஞ்சோ தெரியாமலையோ பாரதி அந்த வீட்டை விட்டு அனுப்புற சாவி இப்போ உன் கையில தான் இருக்கு. ஆமா, உன்னால தான் அவளை வெளியே துரத்த முடியும்.
நான் என்னங்க பண்ண முடியும்?
ரொம்ப சிம்பிள். சின்ன குழந்தைக்கு சொல்லித்தர மாதிரியே முட்டாளுக்கு நல்லா தெளிவாக சொல்கிறேன்னா, நீ காலைல எழுந்தோடனே யாருக்கும் தெரியாம நேராக பாரதி வீட்டுக்கு போயிடு.
அச்சோ, அங்க எப்படிங்க? நான் இல்லங்க, எதுக்கு போக சொல்றீங்க?
போய் அந்த அம்மா இருக்காங்கல்ல, அதான் அந்த சம்சா விற்கிறவன் பொண்டாட்டி, அவங்க கையில் காலில் உழுந்து அழு. இங்க பாருங்க, தேவியை எங்க வீட்டில் வச்சு நாங்கள் பிரசவம் பார்க்கணும்னு ஆசைப்படுறோம். ஒரு அம்மாவா என்னுடைய ஆசை நியாயமானதானுங்க. அது நடக்கணும்னா நீங்க தாங்க ஹெல்ப் பண்ணணும்னு. இப்போ என்கிட்ட இதே அது மாதிரி நல்லா கண்ணில் ஜலம் விட்டு ஓன்னு அவங்க கிட்ட அழு.
அவங்க கையில எதுக்குங்க?
முழுசா கேள்வி முட்டாள். அவங்க கிட்ட எப்படி சொல்லணும் தெரியுமா? நீ தேவிக்கு நாங்கள் பிரசவம் பார்க்குற வரைக்கும் பாரதி நீங்கள் தயவு செய்து உங்கள் வீட்டிலேயே வச்சுக்கோங்கன்னு அவங்களோட கையை காலை புடி. அது ஒன்றும் பரவாயில்ல, மானம் போனாலும் பரவாயில்ல, கையை காலை பிடிச்சி கெஞ்சி.
அது எப்படிங்க முடியும்? பாரதியோட அம்மா இந்த வீட்டுக்கு வரும்போது நான் எவ்வளவு அசிங்கமா பேசிட்டேன் தெரியுமா? இப்ப நான் அங்க போனா அவங்க என்கிட்ட பேச கூட மாட்டாங்க.
பாத்தியா, இப்போ உன்னோட சுயரூபம் தெரிஞ்சு போச்சுல்ல. உண்மையிலேயே உனக்கு தேவி மேல பாசம் இருந்தா நீ என்கிட்ட என்ன சொல்லிருக்கணும்? ஐயோ, அந்த அம்மா என்ன கழுத்தை பிடிச்சி வெளியே தள்ளினாலும் பரவாயில்ல, நான் அந்த வீட்டுக்கு போய் அவமானப்பட்டாலும் பரவாயில்ல, நான் என் தேவிமாக்காக அந்த அம்மா கிட்ட போய் கெஞ்சறேன்னு சொல்லிருக்கணும். இப்போ எப்போ நீ இந்த மாதிரி சொல்றியோ அப்போ உனக்கு தேவி மேல உண்மையான பாசம் இல்லடி.
ஐயோ, ஏங்க ஏன் இப்படி கொல்றீங்க? நான் தேவியோட உண்மையான அம்மா தாங்க.
ஆ, அப்போ புறப்பட்டு நேரா அந்த அம்மா வீட்டுக்கு போ, அவங்க கிட்ட கெஞ்சி, இது மாதிரி நீங்க பாரதி உங்க வீட்டுக்கு கூப்பிட்டுங்கன்னு சொல்லுங்க. பாரு, பாரதி ரொம்ப விவரமானவோ, அவ நான் சொன்னாலும் கேட்க மாட்டா, நீ சொன்னாலும் கேட்க மாட்டா, ஆனா அவங்க அம்மா சொன்னா கேட்பா.
ஏங்க, பாரதி தான் அவங்க குடும்பத்தோட சேர்ந்துக்கிட்டு தானே நம்ம குடும்பத்தை அழிக்கணும்னு பிளான் போட்டுக்கிட்டு இருக்கா. அப்புறம் எப்படிங்க பாரதியை ஒத்துக்கலனா அவங்க குடும்பத்துல இருக்கவங்க மட்டும் எப்படி ஒத்துக்குவாங்க?
அதெல்லாம் அப்படிதான். நான் சொன்னா நீ அதை அப்படியே கேட்கணும். ஆமா, நீ நான் சொன்னபடி கேட்டது அம்மா வீட்டுக்கு போனாதான் உனக்கு தேவி மேல உண்மையான பாசம் இருக்குன்னு நான் ஒத்துக்குவேன். இல்லைன்னா நீ அவன் மேல காட்டுற பாசம்லாம் சும்மா வெறும் வேஷம்னுவேன். உனக்கு புரியாது, அம்மா சென்டிமெண்ட்லாம் ஒர்க் அவுட் ஆகும். உனக்கு என்ன தெரியும் உனக்கு? நீ போ. இது அப்புறம் இப்போ என்னை சாப்பிட சொல்லி டார்ச்சர் பண்ணாத என்ன. நீ கொடுக்குற அந்த கன்றா வீட்லேயும் ஊசி போன சட்னிக்கு பயந்தே நான் ஹோட்டலில் நல்லதாக சாப்பிட்டு வந்துட்டேன். இப்போ நான் தூங்க போகிறேன். இந்த என் கண்ணையே நான் உங்ககிட்ட ஒப்படைக்கிறேன். அதில் நான் எப்போவுமே ஆனந்த கண்ணீர் தான் பார்க்கணும். Good night.
நீ போவடி, கட்டாயம் போவ. அந்த அம்மாவோட காலை பிடிச்சி அழுவ, அந்த அம்மாவும் டகால்னு ஒத்துக்கும். எப்படி இருந்தாலும் நாளைக்கு பாரதி இந்த வீட்டை விட்டு போகிறது உறுதி. டேய் நடராஜா, எப்படிடா இந்த மாதிரிலாம் உன்னால் யோசிக்க முடியுது?
என்னங்க, என்ன சொன்னீங்க?
ஆ அப்பா, இது வந்து இது தூக்கத்தில் உளறேன்டி. தூக்கத்தில் உளறினதுலாம் என்ன ஏதுன்னு கேட்டால் எனக்கு எப்படி தெரியும்? இங்கே பாரு, எனக்கு அதெல்லாம் ஒன்றும் தெரியாது. நாளை காலையில் நான் எழுந்திருக்கும் போது நீ இந்த வீட்டில் இருக்கக்கூடாது. அந்த சம்சாக்காரன் வீட்டுக்கு போகணும். அந்த சம்சாக்காரன் பொண்டாட்டி உன் கண்ணில் தான் முழிக்கணும். சொல்லிட்டேன் நான். Good night.
சரிங்க, காலையில நான் யார்கிட்டயும் சொல்லாம அவங்க வீட்டுக்கு கிளம்பி போய் அந்த அம்மா கிட்ட பேசுறேன். சந்தோஷமா?
எனக்கு உன்னை பற்றி தெரியாதா? காலையில் போய் சக்ஸஸோட வடியன் செல்லக்குட்டி.
வாங்க.
பாரதியோட அம்மாவை பார்க்கணும்.
கோகில, உன்னை பார்க்கறதுக்கு யாரோ வந்திருக்காங்க, வா.
ஆ வாங்க சம்பந்தி, உள்ள வாங்க. ஏங்க அவங்கள உள்ள வர சொல்லுங்க.
எங்க வீட்டுக்கு யார் வந்தாலும் உள்ள கூப்பிட்டு வச்சு தான் பேசுவோம். சண்டை போடுறதா இருந்தாலும் நீங்க உள்ள வந்தே தாராளமா சண்டை போடலாம். வாங்க.
இல்லைங்க, நான் சண்டை போட வரல.
எதுவா இருந்தா என்ன, உள்ள போய் உட்காந்து ஒரு டீ சாப்பிட்டே பேசலாம் வாங்க.
பரவாயில்லைங்க, நான் இங்க நின்னே பேசிட்டு போயிடுறேன்.
சரி, இதுக்கு மேல உங்க இஷ்டம். ஏதோ எதிர்பார்த்தா வந்திருக்கீங்கன்னு தெரியுது. என்ன விஷயம் சொல்லுங்க.
முதல்ல என்னை மன்னிச்சிடுங்க.
நான் உங்ககிட்ட ஒரு உதவி கேட்டுதான் வந்திருக்கேன்.
என்ன உதவி வேணாலும் தாராளமா கேளுங்க. வீட்டுக்கு உதவின்னு கேட்டு வந்தவங்கள நாங்க வெறும் கையோட அனுப்புறதே இல்லை.
வீட்ல சந்தோஷ்
மாப்பிள்ளை வெளியே போயிருக்காரு. நீங்க சொல்ல வந்ததை சொல்லுங்க.
எங்க தேவிக்கு வளகாப்பு பண்ணலான்னு இருக்கோம்.
தாராளமா பண்ணுங்க. அதுக்கு நாங்க என்ன பண்ணணும்?
அவளுக்கு வளகாப்பு நடக்கிறதும் நடக்காததும் உங்க கையில தான் இருக்கு.
ஏங்க சம்மந்தி, உங்க வீட்டு பொண்ணுக்கு நீங்க வளகாப்பு பண்ண போறீங்க. அதுக்கும் எங்களுக்கும் என்ன சம்பந்தம்?
உங்களுக்கே தெரியும், பாரதிக்கும் தேவிக்கும் ஒத்தே வரதில்ல. பத்தா குறைக்கு தேவிய சந்தோஷ் நிறமாச கர்ப்பிணின்னு கூட பார்க்காம அடிச்சிட்டான். தேவி அவன் பண்ணதே மனசுல வச்சுக்கிட்டு வீட்டுக்குள்ளே வரமாட்டேன்னு சொல்லிட்டா. என் புள்ளைய பிரசவம் வரைக்கும் என் பக்கத்துலயே வச்சு நல்லதெல்லாம் பண்ணணும்னு ஆசைப்படுறேன்.
எந்த புள்ளையா இருந்தாலும் பிரசவத்துக்கு அம்மா கூட தானே இருக்கணும். எங்க பாரதிக்கு தான் இன்னும் அது நடக்கல. தேவிக்காவது அது நல்லபடியா சந்தோஷமா நடக்கட்டுமே.
நான் என்ன சொல்றதுன்னு தெரியல. இங்க பாருங்க, அந்த வீடு பாரதியோட வீடுதான். சொல்ல போனா அவ என்னைக்கு எங்களை வெளியில போன்னு சொல்றாளோ அன்னைக்கு நாங்க வெளியில போய் தான் ஆகணும்.
என்ன பேச்சு பேசுறீங்க நீங்க?
என்ன சொன்னாலும் அதானே உண்மை. என் பொண்ணுக்கு மனசார வளகாப்பு பண்ணி பார்த்து என் வீட்டுக்கு அழைச்சிட்டு வரணும்னு நினைக்கிறது பேராசைதான். ஆனா அந்த வீட்டுல பாரதி இருக்கிற வரைக்கும் நான் அங்க வரமாட்டேன்னு என் தேவி செல்லம் பிடிவாதமா இருக்கிறா. நான் பக்கத்துலயே இருந்தோம் என் பிள்ளைக்கு வளகாப்பு பண்ணாம ஏதோ ஒரு ஆஸ்பத்திரியில அனாத மாதிரி பிரசவம் பார்க்க வேண்டியதா இருக்குமோன்னு எனக்கு பயமா இருக்கு.
தேவிக்கு நல்லபடியா பிரசவம் நடக்கணும். நீங்க சந்தோஷமா அதை பக்கத்துல இருந்து பார்த்து மனசு நிறையணும். அதுக்கு நான் என்ன பண்ணணும்னு மட்டும் சொல்லுங்க, கண்டிப்பா செய்யறேன்.
நான் கேக்குறதெல்லாம் ரொம்ப பெரிய விஷயம்தான். அப்படி கேக்குறது நியாயமும் இல்லைன்னு எனக்கு தெரியும். ஆனா என் புள்ளைய பக்கத்துலயே வச்சு பாத்துக்கணுங்கிற பேராசையில தான் நான் இதெல்லாம் உங்ககிட்ட கேட்டுக்கிட்டு இருக்கேன். தயவு செஞ்சு என் தேவி செல்லத்தோட பிரசவம் முடியிற வரைக்கும் உங்க பொண்ணு பாரதிய உங்க வீட்லயே கூட்டிட்டு வந்து வச்சுக்கோங்க சம்மந்தி.
இவ்வளவுதானே? இதை சொல்றதுக்கா இவ்வளவு யோசிச்சிங்க? ஏதோ சில விஷயங்கள் தப்பு தப்பா நடந்து போச்சு. நீங்க எங்களை சரியா புரிஞ்சுக்காம இன்னைக்கு நீங்க எங்க மேல கோவமா கூட இருக்கலாம். அதுக்காக நாங்க உங்க நல்ல மனசை மறந்துருவோமா? என் புள்ள முழுகாம இருந்தப்போ நீங்க நாள் தவறாம வந்து பாக்கலையா? அவளை வேற வீட்டு குழந்தையாவா பாத்தீங்க? ஒரு நாள் உண்மை தெரியறப்போ எங்க பாரதியும் இதே மாதிரிதான் நீங்க சீராட்ட போறீங்க. இப்ப என்ன, தேவி அந்த வீட்டுக்குள்ள வரணும்னா பாரதி அங்க இருக்கக்கூடாது, அவ்வளவுதானே? அது என் பொறுப்பு. தேவி வளகாப்பு முடிஞ்ச வீட்டுக்கு வரப்போ பாரதி அங்க இருக்க மாட்டா. போதுமா சம்பந்தி? உங்க குடும்பத்துக்கு நல்லதுன்னா நாங்களும் எங்க பொண்ணு பாரதியும் என்ன வேணாலும் செய்வோம். நீங்க கவலைப்படாம போயிட்டு வாங்க.
சம்மந்திமா, நான் என்னென்னமோ நினைச்சு பயந்துட்டு வந்தேன். நான் உங்களை அவ்வளவு மோசமா பேசிட்டேனே, நான் எப்படி உங்ககிட்ட பேச போறேன்னு ரொம்ப வெக்கப்பட்டுட்டே வந்தேன். உங்க முன்னால இப்ப நான் ரொம்ப சின்னவளாயிட்டேன். நீங்க நல்லா இருக்கணும். நீங்க எங்க வீட்டுக்கு வந்தப்போ நான் உங்களை இறக்கம் இல்லாம தப்பா பேசினதுக்காக தயவு செஞ்சு என்ன மன்னிச்சிருங்க சம்மந்தி,
ஐயோ,
மன்னிச்சிருங்க.
என்ன கோகிலா இப்படி சொல்லிட்டு போறாங்க? தேவி உள்ள வர்றதுக்காக பாரதியை அந்த வீட்டை விட்டு அனுப்புறது?
நாமளும் பொண்ணை பெற்றிருக்கோங்க. ஒரு அம்மாவா அவங்களோட நிலைமையில இருந்து பார்க்கணும். உங்களுக்கு நல்லா புரியும் எந்த பக்கம் நியாயம் இருக்கு, யாரு என்ன சொல்லுவாங்கங்கிற கவலையெல்லாம் எனக்கு இல்லை. தேவிக்கு வளகாப்பும் பிரசவமும் நல்லபடியா அவன் மனசு நிறைஞ்ச மாதிரி நடக்கணும். அதுக்கு தடையா என் பொண்ணே இருந்தாலும் அவளை நான் அங்கிருந்து கூட்டிட்டு தான் வருவேன். இப்பவே போய் பாரதியை பார்த்து நம்ம வீட்டுக்கு வந்துட சொல்லணும். அவ அங்க இருந்தா ஒரு தாயா வயிறெறிஞ்சு விடுற சாபம் நம்ம வீட்டை அழிச்சிருங்க.
இப்ப நீங்க வரீங்களா இல்ல நான் மட்டும் போட்டுமா?
சரி, நீ வீட்டை பூட்டிட்டு வா, நான் சைக்கிள் எடுக்கிறேன்.
ம்.
பத்திரமா உட்காருமா.
இந்தாங்க.
வணக்கம் மேடம்.
ம்,
ஏண்டி அறிவு இல்லை உனக்கு? போன விஷயம் என்னாச்சோ ஏதாச்சும் டென்ஷன்ல ஒருத்தன் காத்துட்டு இருக்கிறேன், ஆடி அசைஞ்சு வரைய.
இந்தாங்க, முதல்ல இந்த திருநீரை வச்சுக்கோங்க. வர வழியில விநாயகர் கோயில்ல அர்ச்சனை நடந்துச்சா, இறங்கி சாமி கும்பிட்டுட்டு வந்தேன், எடுத்துக்கோங்க.
முட்டாள் முட்டாள். ஒரு விஷயத்துக்கு போனா போனோம் வந்தோன்னு வரமாட்டியா நீ? அந்த வீட்டுக்கு போனியே, பேசுனியா இல்லையா?
ம், நான் அவங்க வீட்டுக்கு போனேன்னா
ஆ
அவங்க வீட்டு வாசல்ல போய் நின்ன உடனே எனக்கு ரொம்ப டென்ஷன் ஆயிடுச்சுங்க.
ஆ
பாவம் அந்த அம்மாவை நான் எவ்ளோ பேச்சு பேசினேன் தெரியுமா? ஆனா அவங்க என்கிட்ட
ஏ ஐயோ நிறுத்துடி. போனியே, பேசின விஷயம் சக்சஸா இல்லையா அதை சொல்லு.
அதை தாங்க சொல்ல வரேன்.
ஆ
நான் அவங்க வீட்டுக்கு பயந்துகிட்டே போய் அவங்க வீட்டு வாசப்படி வரைக்கும் போனேனா, உள்ள போலாமா வேண்டாமான்னு ரொம்ப தயங்கிக்கிட்டே நின்னுட்டு இருந்தேனா,
ஐயோ, சொல்ல வேண்டிய விஷயத்த டக்குன்னு சொல்லவே மாட்டியா நீ?
அதுதாங்க சொல்றேன். இப்படி நீங்க கோவப்பட்டீங்கன்னா நான் எப்படி சொல்ல முடியும்? நான் அங்க போனேனா
ஐயோ, நீ வேலைக்கே ஆக மாட்ட போல் இருக்க. பாரதி அவங்க வந்து கூட்டிட்டு போறேன்னு சொன்னாங்களா இல்லையா?
அத தானங்க சொல்ல வந்தேன். அவங்க பாரதிய கண்டிப்பா கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டாங்க.
இதே இதே இதை தானடி உங்ககிட்ட இருந்து எதிர்பார்க்கிறேன் என் செல்ல முட்டாளே. சோ போன காரியம் சக்சஸ், அவ்வளவுதானே?
ம்.
இந்த ஒரு காரியத்தையாவது உருப்படியா பண்ணிய ரொம்ப சந்தோஷமா.
ஏங்க, நான் அன்னைக்கு அந்த அம்மாவை எவ்ளோ தப்பா பேசினேன் தெரியுமா? ஆனா அவங்க இன்னைக்கு என்ன ஒரு வார்த்தை கூட தப்பா பேசலங்க. அவங்க அவ்ளோ ரொம்ப நல்லவங்களா இருக்காங்கங்க. நான் இந்த விஷயத்த சொன்னதும் உங்க குடும்பத்துக்கு ஒரு நல்லது நடக்கணும்னா நாங்களும் என் பொண்ணும் அதுக்காக என்ன தியாகம் வேணாலும் பண்ணுவோம், நீங்க போய் என்ன ஆகணுமோ அந்த வேலைய பாருங்கன்னு சொன்னாங்க. எனக்கு எனக்கு அப்படியே உடம்பெல்லாம் சிலுத்து போச்சுங்க. ஏங்க, இவ்ளோ நல்லவங்களா இருக்காங்கல்ல, அவங்க எப்படிங்க தப்புலாம் பண்ணிருப்பாங்க?
இங்க பாரு, நமக்கு ஒரு காரியம் ஆகணும்னா அந்த காரியத்தை மட்டும்தான் நம்ம பார்க்கணும். மற்ற விஷயத்தெல்லாம் நம்ம காதுலயே போட்டுக்க கூடாது, புரிஞ்சுதா? இப்ப பாரதியை வந்து அவங்க அழைச்சிக்கிறேன்னு சொல்லிட்டாங்கல்ல, விடு, மற்றதெல்லாம் நான் பாத்துக்கிறேன்.
ஏங்க, நமக்காக இவ்ளோ பண்ண தயாரா இருக்காங்கல்ல, அவங்களையும் நம்ம தேவி செல்லத்தோட வளகாப்புக்கு நம்ம வீட்டுக்கு கூப்பிடலாங்க.
ஏய் முட்டாள், நீ முட்டாளுன்றது எனக்கு நல்லா தெரியும். ஆனா இந்த அளவுக்கு நீ முட்டாளா இருப்பேன்னு நான் நினைக்கவே இல்லடி முட்டாள்.
ஏங்க அப்படி சொல்றீங்க?
ஏண்டி, பாரதி இங்க இருந்தாலே தேவி வளகாப்புக்கு வரமாட்டேன்னு அடம் பிடிக்கிறா. இதுல நீ அவங்க அப்பா அம்மா ஆயா தாத்தா இவங்க எல்லாரையும் வீட்டில் கொண்டு வந்து வச்சா அவ வளகாப்புக்கு வருவாளா? வளகாப்பு நடக்கணுன்றியா வேணான்றியா நீ?
ஐயோ, வளகாப்பு நல்லபடியா நடக்கணுங்க, அது எனக்கு போதும்.
ஆ
என்னமோ தெரியல, அவங்க கிட்ட பேசுனதுல இருந்து எனக்கு மனசே சரியில்லைங்க. நாம ஏதோ தப்பு பண்றோமோன்னு எனக்கு தோணுச்சு, அதனால தான் நான் உங்ககிட்ட அப்படி கேட்டேன். ஆனா நம்ம தேவி செல்லத்துக்கு என்ன விருப்பமோ அதுபடியே நடக்கட்டுங்க. வளகாப்பு நல்லபடியா நடந்தா அது போதும். அது சரி, நீங்க சாப்பிட்டீங்களா இல்லையா?
ஏய், நீ எடுத்து வைக்காம நான் என்னைக்கு சாப்பிட்ருக்கேன்? போய் எடுத்து வை, நான் வந்து சாப்பிட்றேன்.
ஆ சரி, ஒரு ரெண்டு நிமிஷம் பொறுத்துக்கோங்க, நான் குழம்பு சுட வச்சுட்டு உங்களை வந்து கூப்பிடுறேன்.
ஆ, no problem. ஏய் நட்ராஜா, நீ நினச்சதெல்லாம் ஒவ்வொன்றா நடக்க ஆரம்பிச்சிருச்சேடா. இனிமே இந்த வீடு, ஃபேக்ட்ரி, ஆஃபீஸு எல்லாத்துக்கும் நீதான்டா ராஜா. ஜமாய் ஜமாய்.
Bommalaatam எல்லாம் பொம்மலாட்டம், பொம்மலாட்டம் எல்லாம் பொம்மலாட்டம்.